இங்க ஒரு நாலு பேர் சூப்பர் பவர் இருக்கிற ஒரு சின்ன பையனை பிடிக்கலான்னு துரத்துக்கிட்டே வராங்க. அப்ப அந்த பையனை ஒரு பொண்ணு காப்பாத்துறதுக்காக அவனை கூப்பிட்டுட்டு ஓடுறா. அப்படி அவங்க ஓடி போகும்போது ஓரத்துக்கு வழியே இல்லாம ஒரு இடத்துல மாட்டிக்கிறாங்க. அதனால அந்த பொண்ணு அந்த சின்ன பையனை டஸ்ட்பின் பக்கத்துல உட்கார சொல்லிட்டு வந்தவங்க கூட சண்டை போறதுக்கு ரெடி ஆகுறா. அப்ப அந்த நாலு பேர்ல ஒருத்தன் எனக்கு அந்த பையனை மட்டும் கொடுத்துருன்னு சொல்றான். ஆனா அந்த பொண்ணு அதுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு சண்டைக்கு ரெடியா இருக்கா. இதனால எல்லாரும் அவன் கூட சண்டை போட ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப அவ பயங்கரமா சண்டை போட்டு வந்த எல்லாருமே அடிச்சு பட்டைய கலப்புறா. அப்போ ஒருத்தன் அந்த பொண்ணை கன்னால நெத்தியில சுட்டு சாவடிச்சிடுறான். இதை பாக்குற அந்த சின்ன பையன் டஸ்ட்பின் பின்னாடி இருந்து வெளியே வந்து அந்த பொண்ணு செத்து போயிருக்கிறத பாக்குறான். அப்போ ஒருத்தன் அந்த சின்ன பையன் கிட்ட அவ செத்துட்டா, நீ நீ என் கூட தான் வரணும்னு சொல்றான். அப்ப அந்த பையன் அந்த பொண்ணோட கையை ஒரு கையால புடிச்சிட்டு இன்னொரு கையை அந்த ஆள் கிட்ட காட்டுறான். அப்ப கூட இருக்கிற ஒருத்தன் அந்த பையனே கை நீட்டி வரேன்னு சொல்றான், நீ சீக்கிரம் அவனை இழுத்துட்டு வான்னு சொல்றான். அதனால அந்த ஆளும் சின்ன பையன் கையை புடிச்சி போலான்னு நினைப்பான். ஆனா அவனால ஒரு இன்ச்சு கூட நகர முடியல. அப்ப அந்த சின்ன பையன் கிட்ட இருக்கிற பவரை யூஸ் பண்ணி அந்த ஆளு உடம்புல இருந்து உயிரை உறிஞ்சி இந்த பொண்ணோட உடம்புக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றான். இதனால அந்த பொண்ணோட நெத்தியில சுட்ட புல்லட்டு ஆட்டோமேட்டிக்கா வெளியே வந்து அந்த காயமும் ஹீல் ஆகிருது. அந்த பொண்ணுக்கும் உயிர் வந்துருது. கையை கொடுத்த அந்த ஆளும் செத்து போயிடுறான். இதை பாக்குறவன் அங்கிருந்து தப்பிச்சா போதுன்னு ஓடி போறான்.